இன்ன தீன இன்னல்லாஹ இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனுடைய இரக்கத்தோட நம் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை பதிமூணாவது இரவுக்கு வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிமூணு பிறை அசருடன் நமக்கு இன்ஷா அல்லாஹ் தக்பீர் முடிவடைகிறது. அதாவது துல்ஹஜ்ஜாவுடைய பிறை தக்பீர் முடிவடைகிறது. இந்த தக்பீர் நம்ம இருபத்தி மூணு வக்துக்கள் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம கூறிக்கிட்டு வர்றோம். இப்போ இன்றைய ஏஷியாவோட இருபது வக்துக்கள் நம் நிறைவு செஞ்சிட்டோம் இன்ஷா அல்லாஹ். நாளை செவ்வாய்க்கிழமை பிறை பதிமூணு நமக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில தக்பீர் கழியுது. இப்போ இந்த தக்பீர் நம்மளுக்கு எப்படி கிடைச்சிச்சு? இந்த தக்பீரை நம்ம சொல்றதுனால நம்மளுக்கு என்ன என்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தக்பீர் கிடைச்சது எப்படி அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்ற நாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஆட்டை கொண் கொடுத்து நீங்க கொண்டுகிட்டு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டோட வரும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுடைய கழுத்துல கத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த நேரம்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறிக்கொண்டே இறங்குறாங்க வானத்துல இருந்து. இதை கேட்ட உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படின்னு அதுக்கு பதில் மொழி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு உரையாடலும் கேட்ட உடனே சின்ன சிறுவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் நம்மளை காப்பாத்தி விட்டான் அப்படின்ட்டு அல்லாஹு அக்பர் வலில்லாஹி வல் ஹம்து அப்படின்னு அவங்க புகழ்றாங்க அல்லாஹ்வை. சுபஹானல்லாஹ். ஒரு பரிசுத்தமான மலக்கு, அல்லாஹ்வின் நண்பரான நபி, அந்த நபிக்கு எல்லளவும் சளையாத தந்தைக்கு கட்டுப்பட்ட ஒரு அற்புதமான மகன். இந்த உரையாடல் தான் நம்மளுக்கு தக்பீராக கிடைச்சிருக்கு. இந்த தக்பீரை நம்ம சொல்லுவதனால என்னென்ன பலன் அப்படின்னு சிறு சுருக்கமாக பார்ப்போம்.
முதலாவது, ஒரு மனிதன் கஷ்டத்தில், கவலையில், துன்பத்தில், துயரத்தில் அகப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று கூறுவானானால் அவனுடைய துன்ப துயரங்களை வல்ல ரஹ்மான் மிக பெரியவன் நிச்சயமாக அதை அகற்றி அவன் மனதில் அமைதியை கொடுத்து விடுவான். இரண்டாவது, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று ஒரு மனிதன் மனமுகந்து சொல்லும் போது அவனுடைய ஈமானை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தி அனுதினமும் மார்க்கப்பற்றுடன் வளர வாழக்கூடிய வழிமுறையை வல்ல ரஹ்மான் கற்றுக் கொடுப்பான். அல்லாஹு அக்பர் வலில்லாஹி வல் ஹம்து, அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், அந்த அளவுக்கு அவனை நான் புகழ்கிறேன் என்று அனைத்து விஷயத்திலேயும் நம் மனமுகந்து கூறினால் வல்ல ரப்புல் ஆலமீன் நிச்சயமான முறையில் நம்மளுடைய எல்லா துன்ப துயரங்களையும் நீக்கி கழுத்துக்கு வந்த கத்தியை கூட அகற்றக்கூடிய வல்லமை உள்ள தக்பீரை நாம் இதுவரைக்கும் கூறியிருக்கிறோம். பொருள் உணர்ந்து, அல்லாவின் அருள் உணர்ந்து, ரசூலின் மக மகத்துவத்தை உணர்ந்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை உணர்ந்து, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தைக்கும் அல்லாவுக்கும் கட்டுப்பட்டதை நினைத்து நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் இதை கற்றுக் கொடுத்து வாழக்கூடிய வாய்ப்புள்ள வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய வரலாற்றுகளை அதிகம் அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.